ரங்கநாதரமாதிஷ்காய நம. ஸ்ரீமதி ஸ்ரீவத்சங்காரி மகாதேசிகாய நமஹ. இன்றைய தினம் நாம் அடுத்தபடி அனுபவிக்கக்கூடியது, சென்ற வாரம் பார்க்கும் பொழுது அனுபவிச்ச விஷயங்கள் என்னன்றதை அடியேன்னு சொல்லிடுறேன். அதுக்கப்புறமா இன்றைய விசாரம் என்னன்றதை நம்ம பார்க்கலாம். சென்ற வாரமே அடியேன்னு சொன்னேன். முக்கியமா நம்ம கடைசியா பார்த்த விஷயம் வந்து ஆழ்வார்கள் என்னென்ன கிரந்தங்கள், என்னென்ன நூல்கள் எழுதியிருக்கா அப்படின்றது. ஸோ நம்ம ஆழ்வார் தான் வந்து பிரபந்தத்துக்கெல்லாம் ஒரு அத்தாரிட்டி. ஏன்னா நம்ம ஆழ்வார் தான் பின்னாடி நாதமுனிகளுக்கு அந்த நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை கொடுக்கிறார். சோ நம்மாழ்வார் இயற்றிய பிரபந்தங்கள் நாலு, வேதம் நான்கு உள்ளது. அந்த நான்கு வேதங்களுக்கு நிகரா நான்கு தமிழ் பிரபந்தங்களை வந்து ஆழ்வார் எழுதுறார். திருவாய்மொழி, திருவிருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி, நாலு. அதுக்கப்புறம் திருமங்கை ஆழ்வார் இவருக்கு ஏத்தா மாதிரியே இப்ப வேதம்னு சொன்னாக்க நான்கு வேதங்கள், அதற்கு ஆறு அங்கங்கள் உண்டு. சோ இந்த ஆறு அங்கங்களை பொறுத்த மட்டில் தமிழ்ல திராவிட வேதம்னு சொன்னாக்க நம்மாழ்வாரனுடைய நான்கு பிரபந்தங்கள். அதற்கு ஏற்றவாறு திருமங்கை ஆழ்வார் ஆறு அங்கங்கள் சாதிச்சிருக்கார். அந்த ஆறு அங்கங்கள் என்ன அப்படின்னு கேட்டாக்க, பெரிய திருமடல், சிறிய திருமடல், நான்முக அது பெரிய திருமடல், சிறிய திருமடல், திருநெடுந்தாண்டகம், திருக்குறுந்தாண்டகம், அதுக்கப்புறம் பெரிய திருமொழி. சோ பெரிய திருமொழி, சரி, அதுக்கப்புறம் பெரிய திருமடல், சிறிய திருமடல், பெரிய திருமொழி, திருவேழ்கூற்றிருக்கை, திருநெடுந்தாண்டகம். இந்த ஆறு பிரபந்தங்களை பாடியது திருமங்கை ஆழ்வார். சோ நம்மாழ்வார் நாலு வேதங்களை கொடுத்தார். அதற்குண்டான ஆறு அங்கங்கள் திருமங்கை ஆழ்வார் கொடுத்துட்டார். அடுத்து நம்மளுடைய இந்த குரு பரம்பரையில அடுத்து வரக்கூடியவர் யார் நம்மாழ்வாருக்கு அப்புறம் அப்படின்னு கேட்டாக்க ஸ்ரீமன் நாதமுனிகள். ஸ்ரீமன் நாதமுனிகள் வந்து காட்டு மன்னார் கோயில் அப்படின்னு இருக்கு சிதம்பரத்துக்கிட்ட. சோ அந்த இடத்துலதான் ஸ்ரீமன் நாதமுனிகள் வந்து அவதரிக்கிறார். ஆணி மாதம் அனுஷ நட்சத்திரத்துல அவதரிக்கிறார். இவர் வந்து நம்மாழ்வாருக்கு அடுத்தபடியா வந்தவர், நம்மாழ்வாரோட சிஷ்யர். நம்மாழ்வார்கிட்ட இருந்தா நான்கு பிரபந்தங்களையும் அஷ்டாங்க யோகத்துல இருந்து கணினுன் சிறுத்தாம்பு என்று சொல்லக்கூடிய அந்த பிரபந்தத்தை ஆவர்த்தி பண்ணி அவர் நம்மாழ்வார் தரிசனத்தை பெற்று நம்மாழ்வாரிடத்திலிருந்து நான்கு பிரபந்தங்களை பெற்றுண்டார் நாதமுனிகள். நாதமுனிகளோட சிஷ்யர் தான் உய்யக்கொண்டார். உய்யக்கொண்டார் வந்து சித்திர மாச கார்த்திகை நட்சத்திரத்தில் அவதரித்தவர். திருவெள்ளரை என்று சொல்லக்கூடிய திவ்ய தேசத்திலே. திருவெள்ளரையில புண்டரீகாட்ச பெருமாள் இருக்கார். அவசியம் ஸ்ரீரங்கத்துக்கு போறவா திருவெள்ளரை போய் சேவிச்சுட்டு வரணும். உய்யக்கொண்டாருக்கு அடுத்தபடியா இருக்கிறது வந்து மணக்கால் நம்பி. அவர் வந்து மணக்கால் அப்படின்னு லால்குடி பக்கத்துல ஒரு இடம் இருக்கு. அங்க வந்து மாசி மாதத்துல மக நட்சத்திரத்துல அவதரிக்கிறார். ஆச்சா, இதுக்கப்புறம் நம்மளுடைய குரு பரம்பரையில வரக்கூடியவர் தான் யாமுனாச்சாரியார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆளவந்தார். இவர் வந்து நாதமுனிகள், ஸ்ரீமன் நாதமுனிகளுடைய வம்சத்தில் வந்தவர். நாதமுனிகள் சுவாமியினுடைய பேரன். என்ன, மணக்கால் நம்பியினுடைய சிஷ்யர் உய்யக்கொண்டார். அப்படிதானே வம்சம் வருது. பெரிய பெருமாள், பெரிய பிராட்டியார், விஸ்வக்சேனர், தான் சேனை முதலியர், அதுக்கப்புறம் நம்மாழ்வார், ஸ்ரீமன் நாதமுனிகள், உய்யக்கொண்டார், மணக்கால் நம்பி, ஆளவந்தார் அப்படின்னு வருது இல்லையா? இவரும் வந்து காட்டுமன்னார் கோயில்ல அவதரித்தவர் தான். இவர் வந்து ஆடி உத்திராடம். சரியா? இதுக்கப்புறம் ஆளவந்தாரனுடைய சிஷ்யர் வந்து பெரிய நம்பி. பெரிய நம்பி வந்து ஸ்ரீரங்கத்துல மார்கழி மாதம் கேட்ட நட்சத்திரத்துல அவதரித்தவர். போட்டோம். இவருக்கு அப்புறம் வந்தவர் தான் பகவத் ராமானுஜர். அதுக்கப்புறம் இந்த ராமானுஜர்னுடைய அவதரணத்துக்கு அப்புறமா வந்தவர் தான் சுவாமி வேதாந்த தேசிகன். இந்த சுவாமி ராமானுஜர் வந்து ஆயிரத்தி பதினேழாம் வருடம் அவதரித்தவர் ஸ்ரீபெரும்புதூர்ல சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரத்துல. சுவாமி வேதாந்த தேசிகன் ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி எட்டு தௌசண்ட் டூ சிக்ஸ்டி எயிட் அந்த ஆண்டுல வந்து தூப்புல்ல புரட்டாசி மாதம் திருவோண நட்சத்திரத்தில அவதரித்தவர், ஸ்ரவண நட்சத்திரத்தில் அவதரித்தவர். மணவாள மாமுனிகள் பின்னாடி சிக்கில் கிடரம் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு, அந்த இடத்துல வந்து அவதரிக்கிறார் ஐப்பசி மாதம் மூல நட்சத்திரத்துல. சிக்கில் கிடரம் தான் இதுக்கு இன்னொரு சாரார் சொல்றது வந்து மாமுனிகள் வந்துட்டு ஆழ்வார் திருநகரியிலே அவதரித்தார் அப்படின்னும் இருக்கு. சரி, பாஷிக்காரர் விஷயமா சொல்லும் பொழுது ராமானுஜருக்கு மொத்தம் ஐந்து ஆச்சாரியர்கள் அப்படின்றது நம்மள பல பேருக்கு தெரியும். இந்த ஐந்து சிஷ்யர்கள் சாரி ஐந்து ஆச்சாரியர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது பெரிய நம்பிகள் தான் பிரதான ஆச்சாரியன். பெரிய நம்பிகள் தான் சுவாமி ராமானுஜருக்கு பஞ்சசம்ஸ்காரம் பண்ணி வைக்கிறார். சங்கு சக்கரம் பொறி ஒத்துக்கொள்ளுதல், அது மதுராந்தகத்துலதான் நடக்கிறது. இன்னைக்கும் மதுராந்தகத்துல இருக்கிற ஏரிக்காதராமர் கோயிலுக்கு போய் கேட்டல்னாக்கா அவ அந்த ராமானுஜருக்கு பஞ்சசம்ஸ்காரம் பண்ணி வச்ச அந்த என்ன சொல்றது, அந்த இரும்பு கம்பிகள் அதை வந்து காமிப்பா அது. அதுக்கப்புறம் ராமானுஜர் வந்து ரகசியங்கள் எல்லாத்தையுமே பெரிய நம்பிகள் கிட்ட இருந்து கத்துண்டார். அதுக்கப்புறம் பாருங்க, ஒ- ஒவ்வொன்னா ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்து கத்துக்கிறார். திருக்கோட்டியூர் நம்பியிடத்துல திருவாய்மொழியினுடைய சாரத்தை கத்துண்டார். அதுக்கப்புறம் திருமலை ஆண்டான் சுவாமி கிட்ட இருந்து ஸ்தோத்திரங்கள்லாம் கத்துண்டார். ஆள வந்தார் சுவாமி, அதாவது ஆள வந்தார் ஆழ்வார் அப்படின்ற கிட்ட இருந்து அதுக்கப்புறம் இதெல்லாம் கத்துக்கிறார். ஸ்தோத்திரங்கள், ஆள வந்தார்னுடைய ஸ்தோத்திரங்கள் எல்லாமே சரியா. அவருக்கு முன்னாடி வ- பாடிய வ- பெரிவாளுடைய ஸ்தோத்திர பாடங்கள், ஆள வந்தார்னுடைய சதுஷ்லோகி, இதெல்லாம் ஆழ்வார் பிர இது பிரபந்தங்கள் எல்லாத்தையுமே வந்து திருமலை ஆண்டான் கிட்ட இருந்து கத்துக்கிறார். ராமாயணம் ஓகேவா, அது வந்து திருமலை நம்பிகள்கிட்ட இருந்து கத்துண்டார். சோ மொத்தம் அஞ்சு ஆச்சாரியர்கள். அதுல பெரிய நம்பி தான் பிரதானம். பெரிய நம்பிகள் சுவாமிகள் தான் ராமானுஜருக்கு பஞ்சசம்ஸ்காரம் பண்ணி வைக்கிறார், சரணாகதி பண்ணி வைக்கிறார். அதுக்கப்புறம் திருக்கோட்டியூர் நம்பி கிட்டே திருவாய்மொழி சாரத்தை கத்துக்கிறார். திருமாலை ஆண்டான் கிட்டே ஸ்தோத்திர பாடங்கள், ஆழ்வார் ஆளவந்தாரனுடைய ஸ்தோத்திர பாடங்கள், ஆ- ஆழ்வார்களுடைய பிரபந்தங்கள் இதெல்லாம் கத்துக்கிறார். ராமாயணத்தை, ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணத்தை, ராமாயணம் நிறைய இருக்கு, அதனால வால்மீகி ராமாயணம்ன்றதுல ரொம்ப ஸ்பெசிபிக்கா இருக்கணும். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணத்தை திருமலை நம்பியிடத்துல இருந்து கத்துக்கிறார். சோ ராமானுஜர்னுடைய மத்த பெயர்கள் என்ன அப்படின்னாக்க பாஷ்யகாரர், யதிராஜர், உடையவர், எம்பெருமானார் அப்படின்னு நிறைய பெயர்கள் இருக்கு. அதுக்கப்புறம் ஆச்சாரியர்கள் எழுதிய நூல்கள். சோ ஸ்ரீமநாத முனிகள் வந்து நமக்கு ரெண்டு நூல்கள் கொடுத்துட்டு போயிருக்கார். யோக ரகசியம், நியாய தத்துவம். சுவாமி ஆளவந்தார் வந்து எட்டு நூல்கள் எழுதியிருக்கார். அதுல வந்து முக்கியமா இருக்கிறது ஆகம பிராமாண்யமும் புருஷ நிர்ணயமும். மூணு சித்திகள், சித்தித்ரயம்னு அதுக்கு பேரு. ஓகே, ஆத்ம சித்தி, ஈஸ்வர சித்தி, அதுக்கப்புறம் சம்வித் சித்தி அப்படின்னு பேரு. அதுக்கப்புறம் ஆள வந்தார் கொடுத்தது வந்து என்னது, சித்தி திரயம் ஒண்ணு கொடுத்தார். ஆத்ம சித்தி, ஈஸ்வர சித்தி, சம்வித் சித்தி அப்படின்னு விட்டு. அதுக்கப்புறம் கீதார்த்த சங்கிரகம் அதை கொடுக்கிறார். அதுக்கப்புறம் சதுஷ்லோகி. அதுக்கப்புறம் ராமானுஜர் வந்து நமக்கு ஒன்பது ரத்னங்கள் கொடுத்துட்டு போயிருக்கார். வேதாந்த சங்கிரகம், ஸ்ரீபாஷ்யம், வேதாந்த தீபம், கீதா பாஷ்யம், கத்தியத்ரயம். சரியா? கத்தியத்ரயம் சொல்லும்போது சரணாகதி கத்தியம், ஸ்ரீரங்க கத்தியம், வைகுண்ட கத்தியம், அப்புறம் வேதாந்த சாரம். இது இதை தவிர்த்து வந்து நித்திய கிரந்தம்னு ஒண்ணு இருக்கு. அந்த நித்திய கிரந்தத்துல வந்து பாஷிக்காரர் வந்து நித்தியம் வந்து எப்படி திருவாராதனம் பண்ணணும், இந்த கிரமங்கள்லாம் நித்திய கிரந்தத்துல வந்து சாதிச்சிருக்கார். சுவாமி வேதாந்தேசிகன் அவர் அவதரித்தது தூப்புலிலே அப்படின்றத பார்த்தோம். தூப்புல் அவதரிச்சு நூறு நூறையும் தாண்டின நூல்களை நமக்கு கொடுத்திருக்காரு. நிறைய ஸ்தோத்திர பாடங்கள், இருபத்தெட்டு ஸ்தோத்திரங்கள், இருபத்தி நான்கு தமிழ் பிரபந்தங்கள், அதுக்கப்புறம் நாடகங்கள், சங்கல்ப சூரியோதயம் ஒரு நாடக கிரந்தம், காலக்ஷேப கிரந்தங்கள் கீழே தான் ஸ்ரீமத் ரகசியத்திரயசாரம் போன்ற கிரந்தங்கள்லாம் வருது. சோ நூறு கிரந்தங்களுக்கும் மேற்பட்ட கிரந்தங்களை சுவாமி வேதாந்தேசிகன் நம்ம கொடுத்திருக்கார். எப்படி இவரால எழுத முடியும் அப்படின்னு நம்ம கேட்கலாம். நூறு வருஷம்தான், நூறு நூத்தி ஒரு வருஷம்தான் சுவாமி வேதாந்தேசிகன் வாழ்ந்திருக்கார். அவர் வாழ்ந்த காலத்துல நூறுக்கும் மேற்பட்ட நூல்கள் எழுதியிருக்காருன்னா அவர் சாட்சா திருவேங்கடமுடையான் அம்சம். பெருமாளால மட்டும்தான் எழுத முடியும் அத்தனையும், இல்லைன்னா எழுதுறது ரொம்ப கஷ்டம். அவர் எப்படிப்பட்டவர்னா கவிதார்க்க சிம்ஹம் என்னும் பட்டத்தை பெற்றவர். அதனால அதுக்கப்புறம் சுவாமி வேதாந்தேசிகனோட முக்கியமான கிரந்தங்கள் சொல்லும் போது ஸ்ரீமத் ரகசியத்ரயசாரம் ஒரு முக்கியமான கிரந்தம். அதுல நமக்கு வந்து மூணு ரகசியங்களுக்கு உண்டான அர்த்தங்கள் மாத்திரமல்ல, மூணு ரச ரகசியங்கள் தான் திருமந்திரம், துவயம், சரமஸ்லோகம். இந்த மூன்று ரகசியங்களை தாண்டி நமக்கு வந்து ஒரு ஒரு சரணாகதி பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி ஒருத்தர் ஒருத்தர் வந்து எப்படி இருக்கணும், சரணாகதி பண்ணினதுக்கு அப்புறமா எப்படி இருக்கணும், இதெல்லாம் இந்த இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அவர் வந்து டிஸ்கிரைப் பண்றார். நான் அதே மாதிரி நம்ம விசிஷ்டாத்வைத்த ராமானுஜருடைய சித்தாந்தத்தை ஸ்பஷ்டமா எடுத்து காண்பிக்கிற, கிளியரா ஈஸியா, நாராயணனே பரன் அவனுக்கு நாம் இணையடியோம் அப்படின்னு சுவாமி வேதாந்தேசிகனால் தான் ரெண்டே வரியில முடிச்சிட முடியும் சம்பிரதாயத்தை. ரெண்டே வரிதான், நாராயணனே பரன் அவனுக்கு நாம் இணையடியோம். முடிஞ்சிடுத்து பாருங்க மொத்த சித்தாந்தமும் சம்பிரதாயமும் ரெண்டே வரியில சுவாமி வேதாந்தேசிகர் எடுத்து காமிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் சுவாமி வேதாந்தேசிகனை பத்தி சொல்லும்போது தாத்பரிய சந்திரிக்கை அப்படின்னு ஒண்ணு எழுதுறார். அதுவும் சுவாமி ராமானுஜர்னுடைய கீதார்த்த சங்கிரகத்தை பின்தொடர்ந்து ராமானுஜர்னுடைய அடி தொடர்ந்து தான் சுவாமி வேதாந்தேசிகன் நூலை வந்து எழுதியிருக்கார். முக்கியமான நூல்கள்ல பாதுகா சஹஸ்ரம் ஒண்ணு. ஒரு யாமம் முடியறதுக்குள்ள ஆயிரத்தி எட்டு ஸ்லோகங்களை பாடி கொடுத்திருக்கார். அதுக்கப்புறம் யாதவ அபியுதயம், யாதவ அபியுதயம் அப்படின்றது கண்ணனோட சரித்திரம் முழுக்க அதுல இருக்கு. இந்த யாதவ அபியுதயம் வந்து இன்னைக்கு பெருமை மிக்கதா நிக்கிறதுனா அதுக்கு சுவாமி வேதாந்தேசிகன் மாத்திரம் காரணம் அல்ல, பின்னாடி இருந்த இதுக்கு வியாக்கியானம் உரை உரை இயற்றிய அப்பைய தீட்சிதர் அவரும் காரணம். அவர் ஒரு பெரிய அத்வைத ஸ்காலர் அவர். அப்புறம் சததூஷணி அப்படின்னு ஒரு நூல் எல்லாம் நிறைய இருக்கு. நியாய பரிசுத்தி, நியாய சித்தாஞ்சனம், அதிகரண சாராவளி, தத்துவமுக்த கலாபம் இதெல்லாம் நிறைய எழுதுறார். பரமத பங்கம், இந்த மாதிரி நிறைய நூல்கள் வந்து எழுதுறார். மணவாள மாமுனிகளை பொறுத்த மட்டில் பெரியாழ்வார்னுடைய திருவா திருமொழி, பெரிய ஆழ்வார் திருமொழிக்கு வந்து வியாக்கியானம் எழுதுறார். ராமானுஜ நூற்றந்தாதிக்கு வியாக்கியானம் எழுதுறார். முமுக்ஷு படிக்க அவர் வியாக்கியானம் எழுதுறார். அதை தவிர்த்து தத்துவத்திரயம், ஸ்ரீவச்சன பூஷணம் பிள்ளை லோகாச்சாரியாரோடது, அதுக்கும் அதுக்கப்புறம் ஆஹ் அழகிய மணவாள பெருமாள் நாயனாரனுடைய இந்த ஆச்சாரிய ஹிருதயம் அதுக்கும் வியாக்கியானம் எழுதுறார். அதுக்கப்புறம் ஞானசாரம், பிரமேயசாரம், அருளாள எம்பெருமானார், அருளாள பெருமாள் எம்பெருமானார் அவர்னுடைய கிரந்தத்துக்கும் இவர் வியாக்கியானம் எழுதுறார். இதை தவிர்த்து மணவாள மாமுனிகள் அவர் ஆஹ் அருளிய கிரந்தங்கள்னு பார்த்தேன்னாக்க உபதேச ரத்னமால, ஆர்த்தி பிரபந்தம், எதிராஜ விம்சதி, திருவாய்மொழி நூற்றந்தாதி போன்ற நூல்கள். மத்த ஆச்சாரியர்களை பொறுத்த மட்டில் என்ன அப்படின்னு கேட்டாக்க அவள்லாம் நிறைய நமக்கு சம்பிரதாயத்துக்காக கொடுத்துட்டு போயிருக்கா. ஃபார் இன்ஸ்டன்ஸ் சொல்லணும்னாக்கா சுவாமி கூரத்தாழ்வான் வந்து பஞ்சஸ்தவம், வரதராஜஸ்தவம், வைகுண்டஸ்தவம், ஸ்ரீஸ்தவம், அதுக்கப்புறம் வந்து இந்த அழகர் மேல ஒண்ணு எழுதுறார், ஆஹ் அதிமானுஷஸ்தவம், சுந்தரபாகுஸ்தவம், அஞ்சு ஸ்தவங்கள் வந்து சுவாமி கூரத்தாழ்வான் எழுதியிருக்கார். திருக்குருகை பிரான் பிள்ளான் திருவாய்மொழிக்கு ஆறாயிரம் படி வியாக்கியானம் எழுதியிருக்கார். அதுக்கப்புறம் எங்களாழ்வான் விஷ்ணு புராணத்துக்கு வியாக்கியானம் கொடுத்திருக்கார். பராசர பட்டர் வந்து குணரத்ன கோஷம் என்னும் நூல், அதுக்கப்புறம் அதே மாதிரி வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமத்துக்கு வியாக்கியானம் எழுதியிருக்கார் பராசர பட்டர். அதே மாதிரி இதுக்கும் எழுதியிருக்கார் கைசிக மகாத்மியம், கைசிக புராணத்துக்கும் அவருடைய கமெண்ட்ரி தான். நஞ்சீயர் அதே மாதிரி வந்து திருவாய்மொழிக்கு வந்து ஒன்பதாயிரம் படி வியாக்கியானம் எழுதியிருக்கார், ஸ்ரீ சுக்த பாஷ்யம் எழுதியிருக்கார். இது ஒரு சாரார் இல்ல அப்படின்ற, பட் ஸ்டில் நஞ்சீயர் இதை எழுதியிருக்கார். அதுக்கப்புறம் வாச்சிய வரதாச்சாரியார் நடாதூர் அம்மாள் அவர் வந்து தத்துவசாரம், பிரபன்ன பாரிஜாத்தம் முதலான கிரந்தங்கள் எழுதியிருக்கார். சுதர்சன பட்டர் ஸ்ருத பிரகாஷிகை, அதுக்கப்புறம் ஸ்ருத பிரதீபிகா அப்படின்னு ரெண்டு கிரந்தங்கள் அதையும் எழுதியிருக்கார். ரெண்டுமே வந்து ஸ்ரீபாஷ்யத்துக்கு உண்டான கமெண்ட்ரிஸ், வியாக்கியானம், சரியா, பாஷ்யங்கள் அப்படின்னு வச்சுக்கோங்க. ரெண்டுமே ஸ்ரீபாஷ்யத்துக்கு உண்டான பாஷ்யங்கள். அப்புள்ளார் வந்து நியாய குலிஷ அப்படின்னு ஒரு நூல் எழுதுறார். இந்த மாதிரி நிறைய இருக்கு, சரியா. இதுக்கப்புறம் விசிஷ்டாத்வைத்தத்தை பத்தி இன்டெப்தா டிஸ்கஷன் வந்து ஆரம்பிக்க போறது இல்ல. விசிஷ்டாத்வைத்தத்தை பத்தி மேலோட்டமான டிஸ்கஷன் தான் ஆரம்பிக்க போறோம். இது எல்லாமே மேலோட்டம் தான். அடுத்தது வந்து விசிஷ்டாத்வைத்தம்னா என்னன்றத நேரா நம்ம உள்ள போக போறோம். அதை வந்து நம்ம நாளைய தினம் அனுபவிக்கலாம். ஏதேனும் பிழைகள் இருந்தால் பெரியவா க்ஷமிக்கணும். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குருவே நமஹ.